ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது மாணவர்களின் கேள்விகள். கேள்வி எண்6. இதுக்கு முன்னாடி வீடியோவில் இடமதிப்பு விளக்கத்தில் இந்திய எண் முறையில் எப்படி நம்ம எண்களை படிப்போம்னு நம்ம பார்த்துருப்போம். இப்போது ரெண்டாவது வந்து பன்னாட்டு எண் முறையில் எண்களை எப்படி படிப்போம்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பிரிவுகள்னால் இதுலேயும் பிரிவுகள் பெயர்கள் வரும். ஃபஸ்ட்டு பிரிவில் ஒன்றுகளில் பாருங்கள், ஒன்றுகள் வரும், பத்துகள் வரும், நூறுகள் வரும். ஒன்றுகளில் ஒன்றுகள், பத்துகள், நூறுகள் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆயிரங்களில் ஆயிரங்கள், 10 ஆயிரங்கள், 100 ஆயிரங்கள் வரும். அதே இந்திய எண்ணில் பார்த்தீங்கன்னா 10 ஆயிரங்களோடு நின்றுடும். இதில் 100 ஆயிரங்கள் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆயிரங்களுக்கு அப்புறம் இதில் பன்னாட்டு முறையில் வந்து மில்லியன்கள்னு சொல்லுவாங்க. அப்போது மில்லியன்கள், 10 மில்லியன்கள், 100 மில்லியன்கள்னு வரும். அதுக்கப்புறம் பில்லியன்கள் வரும். அப்போ பில்லியன்கள், 10 பில்லியன்கள், 100 பில்லியன்கள். இதில் 4 பிரிவுகள் இருக்குது. ஒவ்வொரு பிரிவிலும் 3 3 வரும். அப்போது இதுக்கு நீங்கள் எப்படி எழுதணும் எண் முறையில்? இப்போது இது எப்படி படிப்போம் எண்களைனா பாருங்கள். இது ஃபஸ்ட்டு வந்து ஒன்றுகள், ஒன்றுகளில் ஒன்று இது. அப்போ ஒன்றுனா இது என்ன? 8, 8ன்னு படிப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது பத்துகள், பத்துகள்னா 45, 10 5. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது இது ஒன்றுகள், பத்துகள், நூறுகள். அப்போ நூறுகள்னா இது 325ன்னு படிப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஆயிரங்கள். ஆயிரங்கள் பாருங்கள், ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள். அப்போது இதில் பன்னாட்டு எண் முறையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வரும்போது இந்த மாதிரி 3க்கு அப்புறம் 3 3க்கு கமா வரும். அதே இந்திய எண் முறையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3க்கு மட்டும்தான் கமா வரும். அதுக்கப்புறம் வர நம்பருக்கு 2 2க்கு கமா வரும். இதில் எல்லாத்துக்குமே 3 3க்கு கமா வரும். அப்போ பாருங்கள், இது அப்போ இது ஆயிரத்தில் இருக்குது, இது ஒன்றுகள். அப்போது 2475. புரிஞ்சுதுங்களா? பன்னாட்டு முறையில் இப்படி தான் படிப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒன்றுகள், இது பத்துகள், இது நூறுகள், இது ஆயிரங்கள், இது 10 ஆயிரங்கள். அப்போது கமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். ஃபஸ்ட்டு 3, அதுக்கப்புறம் இது. அப்போது இது எப்படி எழுதுவோம்? இது ஆயிரங்கள் இல்லைங்களா? அப்போது 13,275.
347,056. அப்போ இதுக்கு வந்து இந்த மாதிரி படிப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த நம்பர் இது ஒன்றுகள், இது பத்துகள், இது நூறுகள். அப்போது இங்கே கமா வரும். அப்போ பாருங்கள், இது ஆயிரங்கள், இது 10 ஆயிரங்கள், இது 100 ஆயிரங்கள். அப்போது 3 3க்கு கமா வரும். பன்னாட்டு முறையில் 3 3க்கு கமா வரும். அப்போ பாருங்கள், அப்போ இது எப்படி எழுதணும்? 347,056. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒன்றுகள், இது பத்துகள், இது நூறுகள். அப்போது இங்கே ஒரு கமா வரும். அப்போது இது ஆயிரங்கள், இது பத்தாயிரங்கள், இது 100 ஆயிரங்கள். அப்போது ஆயிரத்துக்கு அப்புறம் என்ன வரும்? மில்லியன்னு வரும். அப்போது இது மில்லியன். அப்போது இது எப்படி எழுதணும்னா 7 மில்லியன் 345,000 இது 671. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், இங்கே கமா வரும். அதுக்கப்புறம் ஆயிரங்கள், 10 ஆயிரங்கள், 100 ஆயிரங்கள். அப்போது மில்லியன்கள், இது 10 மில்லியன்கள். அப்போது இது பார்த்தீங்கன்னா 66 மில்லியன், 6 மில்லியன் 345,000 இது 27, 27. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒன்றுகள், இது பத்துகள், இது நூறுகள். அப்போது இங்கே ஒரு கமா வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆயிரங்கள், 10 ஆயிரங்கள், 100 ஆயிரங்கள், இங்கே ஒரு கமா வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 1 பில்லியன், 10 மில்லியன், 100 மில்லியன். அப்போது இது 3 3க்கு கமா வரும். அப்போ இது எப்படி எழுதணும்? 600 34 மில்லியன், இது 567,105. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒன்றுகள், பத்துகள், நூறுகள். அப்போ இங்கே கமா. அதுக்கப்புறம் ஆயிரங்கள், 10 ஆயிரங்கள், 100 ஆயிரங்கள், இங்கே கமா. 1 மில்லியன், 10 மில்லியன், 100 மில்லியன் கமா. அதுக்கப்புறம் இது பில்லியன். அப்போது 1 பில்லியன், 1 பில்லியன் 234 மில்லியன் 567,890. புரிஞ்சுதுங்களா? இதுக்கு இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒன்றுகள், இது பத்துகள், இது நூறுகள். அப்போ இங்கே கமா. ஆயிரங்கள், 10 ஆயிரங்கள், 100 ஆயிரங்கள் கமா. அதுக்கப்புறம் 1 மில்லியன், 10 மில்லியன், 100 மில்லியன் கமா. அதுக்கப்புறம் 1 பில்லியன், 10 பில்லியன். அப்போது 34 பில்லியன் 547 மில்லியன் 800 100,112.
அதுக்கப்புறம் பாருங்கள், இதுக்கு பேர் எப்படி வரும்னு. இது ஒன்றுகள், இது பத்துகள், இது நூறுகள். அப்போ இங்கே கமா. அதுக்கப்புறம் இது ஆயிரங்கள், இது 10 ஆயிரங்கள், இது 100 ஆயிரங்கள் comma. 1 million, 10 million, 100 million comma. 1 billion, 10 billion, 100 billion. அப்போது 125,025 பில்லியன் 643 மில்லியன். அதுக்கப்புறம் இது 215,321. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னாட்டு முறையில் 3 3 நம்பருக்கு கமா வரும். அதே இந்திய எண் முறைப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டுக்கு மட்டும்தான் 3க்கு கமா வரும். அடுத்த வர்றதுக்கெல்லாம் 2 2க்கு கமா வரும். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி தான் படிக்கணும். அவ்வளோதான். இது ஒன்று இந்திய எண் முறைப்படி எப்படி படிக்கிறதுன்னு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன். இதில் பன்னாட்டு எண் முறையில் எப்படி படிக்கணும் இந்த வீடியோவில் போட்டேன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எண்களை வந்து இப்படி தான் படிக்கணும்.